வணக்கம் மாணவர்களே, நாம் இந்த வீடியோவில் 2023ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வியை சால்வ் பண்ண போகிறோம். இங்கே வந்து ஒரு டெஃபினட் இன்டெக்ரலோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். Integral 1/2 to 2 tan inverse x divided by x dx இதனுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். இப்போது இந்த இன்டெக்ரண்டை பார்த்தா இங்கே நம்ம வந்து டைரக்ட் ஃபார்முலாஸ் எதுவும் யூஸ் பண்ண முடியாது, அதே போல் ப்ராப்பர்ட்டிஸ் எதுவும் பயன்படுத்த முடியாது. ஸோ நம்ம இதை இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணலான்னா கூட இது ஒரு சிம்பிளஸ்ட்டு ஃபார்மில் தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இங்கே என்ன பண்ணலான்னா, நல்லா அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே லிமிட் பார்த்தீங்கன்னா இங்கே லிமிட் 1/2, இங்கே லிமிட் 2, அதாவது லிமிட் வந்து 1 1ஓட தலைகீழி ரெசிப்ரோக்கலாக இருக்குது. அதோட இங்கே tan inverse x இருக்குது. இந்த ரெண்டு விஷயந்தான் நமக்கு இந்த கணக்கை வந்து ப்ரொசீட் பண்ணுறதுக்கான ஹிண்ட். நம்ம இப்போ இங்கே என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே கொடுத்த இந்த இன்டெக்ரலை ஐன்னு எடுத்துக்க போகிறோம். நம்ம இப்போ ஐ எடுத்துக்கிட்டு இந்த tan inverse x இருக்கு இல்லையா, இதை நம்ம cot inverse எக்ஸாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். எப்படி கன்வெர்ட் பண்ணுறது cot inverse எக்ஸாக? இப்போ நமக்கு தெரியும் tan inverse 1 by x இதனுடைய மதிப்பு என்ன? cot inverse x. எப்போ? For all x greater than 0. சரி, இங்கே x பாசிட்டிவானா இங்கே லிமிட் பார்த்தீங்கன்னா 1/2 to 2 தான். ஸோ பாசிட்டிவ் நம்பர் தான். ஸோ இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ண போகிறோம். Tan inverse 1 by x equal to cot inverse x ஃபார்முலாவை யூஸ் பண்ணி இங்கே cot inverse x கொண்டு வர ட்ரை பண்ண போகிறோம். ஸோ cot inverse x கொண்டு வர்றதோட பர்பஸ் என்னென்னா, சப்போஸ் இது ஐ, இன்னொரு ஐயில் cot inverse x இருந்தால் இந்த ரெண்டையும் ஆட் பண்ணுறப்ப நமக்கு tan inverse x plus cot inverse x equal to pi by 2 இல்லையா? எக்ஸோட எந்த வேல்யூக்கும் இது உண்மை. ஸோ நம்ம இந்த இன்டெக்ரலை சப்ஸ்டியூஷன் மூலமாக cot inverse எக்ஸாக மாற்றி இந்த மாதிரி கூட்டுருவதுக்கு ட்ரை பண்ண போகிறோம். ஸோ கொடுக்கப்பட்ட இன்டெக்ரலை நம்ம ஐன்னு எடுத்துப்போம்.
இப்போ நம்ம ஒரு பிரதியிடல் சப்ஸ்டியூஷன் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே உள்ள எக்ஸுக்கு பதிலாக நம்ம 1 by tன்னு சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்போது dx என்னவாக இருக்கும்னா, 1 by tயை வகைப்படுத்தினா 1 by tங்கிறது t power minus 1. இதை வகைப்படுத்தினா டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறப்ப minus t power minus 2. So இது 1 by tயை வகைப்படுத்துகிறப்ப minus 1 by t square dt. சரி, லிமிட்டில் என்ன சேஞ்சஸ் வரும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ எக்ஸில் ஏற்கனவே உள்ள லிமிட் 1 by 2 2, 1 by 2 2 இருக்குது. நம்ம இங்கே t introduce பண்ணியிருக்கோம். டீயில் சப்போஸ் நம்ம வந்து எக்ஸுக்கு பதிலாக இங்கே 1 by 2 equal to 1 by டியாக இருந்ததுன்னா t equal to 2. சரி, இங்கே எக்ஸுக்கு பதிலாக 2 அப்படின்னா 1 by t equal to 2, therefore t equal to 1 by 2வாக இருக்கும். ஸோ லிமிட்ஸ் அப்படியே இன்டர்சேஞ்ச் ஆகிறத பார்க்க முடியுது. ஸோ இப்போ சப்ஸ்டியூஷனுக்கு அப்புறம் இந்த ஐ லிமிட் வந்து இன்டர்சேஞ்ச் ஆகிடும். 2 to 1 by 2. இங்கே tan inverse xங்கிறத tan inverse 1 by t divided by இங்கே எக்ஸை 1 by t. இப்போ dxக்கு பதிலாக minus 1 by t square dt. So இங்கே நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணி integral 2 to 1 by 2 tan inverse 1 by t cot inverse tன்னு எழுதிக்கலாம். இங்கே டிவைடட் பை 1 by t இருக்கு இல்லையா, இதை t by 1ன்னு எழுதிக்கலாம். ஸோ அங்கே இங்கே மேலே வந்து நியூமரேட்டரில் t போட்டுக்கிறேன், into minus 1 by t square dt. இப்போ இந்த டீயும் இந்த டி ஸ்கொயரில் ஒரு டீயும் கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு மிச்சம் இருக்கிறது cot inverse t into minus 1 by t dt.
Cot inverse t into minus 1 by t dt. இப்போ நமக்கு இந்த லிமிட்ஸை இன்டர்சேஞ்ச் பண்ணுறது மூலமாக இந்த நெகட்டிவ் சைனை ரிமூவ் பண்ணிடலாம். I equal to லிமிட்டை நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஸோ நமக்கு இங்கே தேவையான லிமிட் வந்துடும். 1/2 to 2 வந்துடும். 1/2 to 2 இங்கே காட் இன்வர்ஸ் டி, இங்கே நெகட்டிவ் சைனை ரிமூவ் பண்ணிட்டோம், பை டி dt. சரிங்க, இப்போ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணலாமான்னா இங்கே எக்ஸ் வேரியபிள் இருக்குது, இங்கே டி வேரியபிள் இருக்குது. நமக்கு தெரியும் டெஃபினட் இன்டெக்ரலை பொறுத்தளவில் வேரியபிளோட சேஞ்ச் வந்து மதிப்பை பாதிக்காது. அதாவது integral a to b f of x டிஎக்ஸ்னாலும் integral a to be எக்ஸுக்கு பதிலாக வேறு ஒரு வேரியபிள் you use பண்ணாலும் மதிப்பு மாற போகிறதில்ல. ஸோ நம்ம இந்த டி வேரியபிளை நம்ம எக்ஸ் வேரியபிளாக எழுதிக்கலாம். So integral 1/2 to 2 cot inverse x divided by x dx. இப்போது நம்ம இதை ஐன்னு எடுத்துக்கிட்டு ஒரு சப்ஸ்டியூஷன் மூலமாக உருவாக்கின ஐ இது வந்து cot inverse x divided by x dxன்னு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதை ரெண்டுன்னு வச்சுப்போம், ஏற்கனவே இருந்ததை ஐயை ஒன்றுன்னு வச்சுப்போம். இப்போ இந்த ரெண்டையும் நம்ம கூட்ட போகிறோம். கூட்டுனா 2i limit வந்து 1/2 to 2 தான். ஸோ நம்ம தாராளமாக கூட்டலாம். இப்போது tan inverse x by எக்ஸையும் cot inverse x by எக்ஸையும் கூட்டலாம். தேர்ஃபோர் ரெண்டையும் கூட்டுறப்ப 2i equal to integral 1/2 to 2 tan inverse x plus cot inverse x. கீழே ரெண்டுலேயுமே x தான் இருந்திருக்கும். ஸோ காமனாக x போட்டுக்கலாம், dx. So 2i equal to integral 1/2 to 2 tan inverse x cot inverse plus cot inverse xங்கிறது pi by 2. அந்த pi by 2வை நம்ம முன்னாடி எழுதிக்கலாம். Therefore 1 by x dx. So 2iங்கிறது இங்கே pi by 2. இதுக்கு டைரக்ட் ஃபார்முலா இருக்குது. இன்டெக்ரல் 1 by x dxனா என்ன வரும்? டைரக்ட் ஃபார்முலா தான் இது, log x.
So limits வந்து 1 by 2 to 2. Therefore 2i equal to pi by 2. Upper limit substitute பண்ணா log 2 minus lower limit வந்து 1 by 2. So log 1 by 2. So இங்க 2i equal to pi by 2 into log 2 minus log 1 by 2. 2i equal to pi by 2 into log 2 minus log of 1 by 2. இங்கே log 1 by 2வை நம்ம இன்னும் சிம்பிளிஃபை பண்ணலாம். Log 1 by 2ங்கிறது log of 1 by 2 equal to இது log m divided by n அந்த மாதிரி இருக்குது. So log m minus log n இல்லையா? So log 1 minus log 2. இங்கே எந்த பேஸும் கொடுக்கப்படலைன்னா எல்லா இடத்துலையும் பேஸ் இ இருக்குன்னு அர்த்தம். ஸோ எந்த பேஸ்லையுமே, எந்த ஒரு பேஸ்லையுமே log 1ஓட வேல்யூ 0 தான். Therefore 0 minus log 2. So இந்த log of 1 by 2ங்கிறது nothing but minus log 2. So இதை pi by 2 into log 2 minus இதுக்கு பதிலாக minus log 2 போட்டுக்கலாம். So 2i equal to pi by 2. இங்கே log 2 minus into minus plus plus log 2 இருக்கும். ஸோ ரெண்டு log 2 கூட்டினா 2 log 2. So இங்கே 2 2 கேன்சல் பண்ணிக்கலாம். Therefore 2i equal to pi into log 2. Therefore நமக்கு தேவை I equal to pi by 2 into log 2. இப்போ சாய்ஸஸ் பார்க்கலாம். Pi by 2 into log 2 with base e, இதுதான் வந்து சரியான விடை. இப்போ இந்த கணக்கை பொறுத்தளவில் நமக்கு வந்து ப்ரொசீட் பண்ணுறதுக்கு கிடைச்ச ஹிண்ட்டே வந்து ஒரு லிமிட் இன்னொன்னோட தலைகீழியாக இருக்குது. அதன் மூலமாக நம்ம ஒரு சப்ஸ்டியூஷன் மூலமாக நம்ம காட் இன்வர்ஸ் எக்ஸை உருவாக்க முடிஞ்சது. ஸோ இந்த மாதிரி கணக்குகளில் நம்ம வந்து லிமிட் வந்து ஒன்று ஒன்னோட ரெசிப்ரோக்கலாக இருக்கிறப்ப நம்ம இந்த மாதிரி சப்ஸ்டியூஷன் ட்ரை பண்ணுற டெக்னிக்கை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்த வீடியோவில் இதே போன்று வேற ஒரு கணக்கோட சந்திப்போம். வணக்கம்.